மயிலாப்பூரில் ஒரு சிறிய குடிசையில் வசித்து வந்தான் கார்த்திக். அவனுக்கு வயது இருபத்தெட்டு. வேலை, பணம், புகழ் என்று எல்லாவற்றையும் துரத்தி ஓடத் தொடங்கினான். சென்னையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்து நல்ல சம்பளம் வாங்கினாலும் அவனது இதயத்தில் ஒரு வெறுமை இருந்தது. இன்னும் ஒரு பதவி உயர்வு கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், இன்னும் ஒரு புது கார் வாங்கினால் மன நிறையும் என்று அவன் எப்போதும் நினைப்பான். ஆனால் எதுவும் அவனுக்கு நிரந்தர மகிழ்ச்சியை தரவில்லை. ஒரு நாள் கார்த்திக்கின் பாட்டி அவனை பார்க்க கிராமத்திலிருந்து வந்தாள். வயதான பார்வதி அம்மா எப்போதும் ஒரு புன்னகையுடன் இருப்பார். அவளுடைய கண்களில் ஒரு அமைதி தெரியும். ஒரு மாலை நேரம் வீட்டு மொட்டை மாடியில் அமர்ந்து இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். கார்த்திக், ஏன் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறாய்? உன் முகத்தில் ஒரு உண்மையான புன்னகையை பார்க்க முடியவில்லையே என்று பாட்டி கேட்டாள். கார்த்திக் புன்னகையுடன், பாட்டி, இந்த உலகத்தில் மகிழ்ச்சி என்பது பணம், வெற்றி, ஆடம்பரத்தில் தானே இருக்கிறது. நான் அதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றான். பாட்டி சிரித்தாள். மகிழ்ச்சி ஒரு பொருள் இல்லை கார்த்தி, அது ஒரு பயணம். நீ அதை வெளியே தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் அது உனக்குள்ளேயே இருக்கிறது. எங்கள் கிராமத்துக்கு வா, ஒரு வாரம் என்னுடன் இரு, மகிழ்ச்சியை உணர கற்றுக்கொள்வாய் என்றாள். முதலில் தயங்கிய கார்த்தி பாட்டியின் வற்புறுத்தலுக்கு ஒப்புக்கொண்டான். அவன் தன் வேலையில் இருந்து ஒரு வாரம் விடுப்பு எடுத்து பாட்டியுடன் கிராமத்துக்கு பயணமானான். கிராமம் சென்னையிலிருந்து சலசலப்புக்கு முற்றிலும் மாறுபட்டது. பசுமையான வயல்கள், காற்றில் மிதந்து வந்த மண் வாசனை, கோயில் மணியின் ஒலி எல்லாம் கார்த்திக்கு புதிதாக இருந்தது. பாட்டி அவனை அழைத்து, இன்று காலை வயலில் உதவி செய்ய போகிறோம் என்று கூறினாள். வயலில் முத்து என்ற விவசாயி தன் குடும்பத்துடன் வேலை செய்து கொண்டிருந்தான். கார்த்திக் அவர்களுடன் இணைந்து நாற்று நடவு செய்ய தொடங்கினான். முதலில் அவனுக்கு மண்ணில் கை வைப்பது அருவருப்பாக இருந்தது. ஆனால் முத்துவின் மகள் சிறுமி மாலதி புன்னகையுடன், அண்ணா, இந்த மண்ணுக்கு உயிர் இருக்கு, இதை தொட்டுப்பார், உனக்கு அமைதி கிடைக்கும் என்றாள். அன்று மாலை வேலை முடிந்ததும் முத்துவின் குடும்பம் கார்த்திக்கை தங்கள் வீட்டுக்கு அழைத்து எளிய மிளகு ரசம், அரிசி, உருளைக்கிழங்கு, காய்கறிகளை பரிமாறினர். அந்த எளிய உணவு சென்னையில் இருக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் உள்ள சுவையை விட அதிகமாகவே இருந்தது. மாலதியின் சிரிப்பு முத்துவின் கதைகளும் அவனை மறந்து சிரிக்க வைத்தன. அந்த இரவு கார்த்திக் மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி நிரம்பியிருந்தது. அடுத்த நாள் பாட்டி கார்த்திக்கை கிராமத்து பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து சென்றார். அங்கு குழந்தைகள் பழைய புத்தகங்களுடன் படித்து கொண்டிருந்தனர். கார்த்தி, உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து இந்த குழந்தைகளுக்கு புது புத்தகம் வாங்கி கொடு என்று பாட்டி கூறினாள். கார்த்தி முதலில் தயங்கினான். என்னுடைய சம்பளத்தை நான் சேமிக்க வேண்டும் பாட்டி, இதற்கு எப்படி செலவு செய்ய முடியும் என்று கேட்டான். ஆனால் பாட்டியின் புன்னகையை பார்த்து அவன் ஒரு உள்ளூர் புத்தக கடையிலிருந்து புத்தகங்கள், பேனாக்கள் மற்றும் சில பள்ளி உபகரணங்களை வாங்கி குழந்தைகளுக்கு வழங்கினான். குழந்தைகளின் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியை பார்த்தபோது கார்த்திக்கின் இதயம் நிறைந்தது. பாட்டி, இது என்ன உணர்வு? இவ்வளவு மகிழ்ச்சியாக நான் இதுவரை உணர்ந்ததில்லை என்றான். பாட்டி புன்னகைத்து, பகிர்தலில் இருக்கும் மகிழ்ச்சி எந்த பொருளாலும் கிடைக்காது கார்த்தி என்று கூறினார். மூன்றாவது நாள் பாட்டி கார்த்திகை அருகில் உள்ள மலையில் உள்ள ஒரு அருவிக்கு அழைத்து சென்றார். இங்கே அமர்ந்து இயற்கையை கவனி என்று கூறினார். கார்த்திக் அருவியின் ஒலியை கேட்டு மரங்களின் இலைகளை தொட்டு காற்றை ஆழமாக சுவாசித்தான். முதல் முறையாக அவனது மனம் எந்த கவலையும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. பாட்டி, இங்கே எந்த வைஃபையும் இல்லை, ஆனால் எனக்கு மன அமைதி கிடைக்கிறது என்று சிரித்தான். இயற்கையுடன் இணையும் போது உனக்குள் இருக்கும் ஆனந்தத்தை உணர முடியும். அது உன்னை பணக்காரனாக்கும் பணத்தை விட மேலானது என்று பாட்டி கூறினார். இறுதியாக வாரத்தின் கடைசி நாள் கிராமத்தில் ஒரு சிறிய திருவிழா நடந்தது. எல்லோரும் ஒன்றாக இணைந்து உணவு பகிர்ந்து பாட்டு பாடி ஆடினர். கார்த்திக் அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு மக்களின் எளிமையான வாழ்க்கையையும் அவர்களின் மகிழ்ச்சியையும் பார்த்தான். அவர்களிடம் பெரிய வீடு இல்லை, ஆனால் அவர்களின் இதயம் நிறைந்திருந்தன. அன்று இரவு பாட்டியிடம் கார்த்திக் கேட்டான், பாட்டி, இவர்களிடம் ஒன்றுமே இல்லை, ஆனால் இவர்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எப்படி? பாட்டி பதிலளித்தாள், நன்றி உணர்வு கார்த்தி. இவர்கள் தங்களிடம் இருப்பவற்றிற்கு நன்றி சொல்கிறார்கள். நீயும் உன்னிடம் இருக்கும் சிறியவற்றிற்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள். மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். கிராமத்தில் கழித்த ஒரு வாரம் கார்த்திக்கின் மனதை மாற்றியது. சென்னைக்கு திரும்பிய பிறகு அவன் தன் வாழ்க்கையை மறு ஆய்வு செய்தான். அவன் தன் நண்பர்களுடன் நேரம் செலவழிக்கத் தொடங்கினான். இயற்கையில் நடைபயிற்சி செய்தான். தன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவினான். ஒவ்வொரு நாளும் அவன் தன் வாழ்க்கையில் இருக்கும் சிறிய சிறிய சந்தோஷங்களுக்கு நன்றி சொல்லத் தொடங்கினான். ஒரு மாலை மொட்டை மாடியில் அமர்ந்து அவன் ஒரு கோப்பை தேநீரை குடித்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. மகிழ்ச்சி என்பது பெரிய பெரிய கனவுகளை அடைவதில் இல்லை, அது நம்மிடம் இருப்பவற்றை அனுபவிப்பதிலே, பகிர்ந்து கொள்வதிலும், நன்றியுடன் வாழ்வதிலும் இருக்கிறது. இந்த கதை மகிழ்ச்சி என்பது பணத்திலோ பொருட்களிலோ இல்லை, மாறாக நட்பு, இயற்கை, பகிர்தல், நன்றியுணர்வு ஆகியவற்றில் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது.